மீனராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் எவ்வாறாக அமைகிறது? நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? எனக்கு வந்து இப்போ வந்து ஏழரை சனின்னு சொல்லிட்டாங்க, இல்லை ஜென்ம சனின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வ குறைவால் அல்லது ஆரோக்கிய குறைவால் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் எடுத்து ஓரங்கட்டி மூலையில் வச்சுருங்க, ஒன்றும் கிடையாது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நோ லாஸ் நோ கெயின் முதலே சொல்லிட்டேன். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்கும். நாம் என்னென்ன இந்த மாதம் இந்த வருஷத்தில் பண்ணணும் அப்படின்னா பல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க, நல்ல காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட பல காரியங்கள் உங்களுக்கு தடை நீங்கி அந்த காரியங்கள் வெற்றி அடையும். பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய மனமகிழ்ச்சி தரக்கூடிய உறவுகள் உங்களுக்கு மேம்படும். நல்ல கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும். கிடைக்கிற இடத்துல ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் தடையை மீறி அதை நீங்கள் வந்து அதை அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்காது. சின்ன சின்ன உபாதைகள் இருக்கத்தான் செய்யும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லையும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமைங்கிறத பார்க்கலாமா? மீனராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் எவ்வாறாக அமைகிறது? முதல்ல அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு இனிமையாக கொண்டாட எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். முதல்ல இந்த விஸ்வாவசு வருடத்தை பற்றி தெரிஞ்சுங்க. விஸ்வாவசு வருடம்னா அகண்ட பிரம்மாண்ட முதல் துவக்கம் விசு. விசுனா துவக்கம்னு அர்த்தம். நீண்ட பிரகாசமானது சொல்ல. விஸ்வாவசு வருட ராஜாவே பகவான் சூரியன் தான். மந்திரியும் அவரே. சூரியன் பிரகாசமான கிரகம்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கார். நிறைய பேர் ஜென்ம சனியில் அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அது காதில் மறந்துருங்க. இது வந்து வருடப்பிறப்பிற்கான பதிவு. வருடப்பிறப்பு அன்னைக்கு நல்லதையே கேட்கணும், நல்லதையே யோசிக்கணும், நல்லதையே மனசில் நம்ம வாங்கணும். இந்த மாதிரி தான் இதில் எடுத்திருக்கிறது தாத்பரியம். உலகளாவி இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த தாத்பரியத்தை புரிய வைக்கிறது அந்த பதிவு. அதனால மீனராசி என்பர்கள், மீனராசி யார் யார்? புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி.
இந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசி, உத்திரட்டாதி 4 பாதங்களும் மீனராசி, ரேவதி 4 பாதம், மொத்தம் 9 பாதங்கள் மீனராசி. மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு. அவர் ஏற்கனவே 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 14ஆம் தேதி மேக்கு அப்புறம் 4ஆம் வீட்டுக்கு போக போறாரு. மீனத்தில் இருந்த ராகு பகவானும் 18ஆம் தேதி மேக்கு அப்புறம் 12ஆம் வீட்டில் கும்பத்தில் வரப்போறாரு. கேது பகவான் சிம்மத்தில் வர்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த வருடத்தை பொறுத்தளவில் நமக்கு இருக்கக்கூடிய ராஜா சூரிய பகவான் உலகளாவிய அனைத்து மக்களுக்கும். அந்த சூரியன் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் மேஷத்தில் நியாயமாக உச்சம் பெறுறாரு. ரெண்டுங்கிறதுங்க என்ன? தனம், செல்வம், குடும்பம், வாக்கு, வன்மை எல்லாமே. அப்போ பிரகாசத்தை கொடுக்கணும் இல்லையா? அப்போ கொடுப்பார். இப்போ மீனத்தில் இருக்கிறவங்க பொதுவாக நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், எனக்கு வந்து இப்போ வந்து ஏழரை சனின்னு சொல்லிட்டாங்க, இல்லை ஜென்ம சனின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வ குறைவால் அல்லது ஆரோக்கிய குறைவால் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் எடுத்து ஓரங்கட்டி மூலையில் வச்சுருங்க. ஒன்றும் கிடையாது. சார் எனக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்கு. யார் கஷ்டம் இல்லை? யார் கஷ்டம் இல்லை? உலகத்தில் யாராவது ஒரு கஷ்டம் இல்லைன்னு ஒருத்தர் காட்டுங்க. ஆளாளுக்கு வெவ்வேறு கஷ்டங்கள் மாறுபடும். அந்த கஷ்டத்தையே நம்ம வந்து தூவம் போட்டு அதை எக்ஸ்ட்ராகிரேட் பண்ணி ஊதி பெருசாக்கிறதுக்கு ஒன்றும் அர்த்தம் இல்லை. இன்னைக்குள்ள அஸ்ட்ராலஜர்ஸ் அப்படி இருக்காங்க. என்ன இருக்கு? யார் கஷ்டம் இல்லை? கஷ்டம் இல்லாத ஒரு மனுஷனை காட்டுங்க உலகத்தில். கஷ்டம் எப்பப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு இது நிர்ணயம் பண்ணாது. ஏழரை சனி மட்டும் நிர்ணயம் பண்ணாது. மற்றும் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் வாங்கி வந்த வரம் சொல்லக்கூடியதான் உங்களுக்கு பர்த் நேச்சர். அதில் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது இன்னைக்கு பேச வேண்டியமா? அவசியம் இல்லை. மாதம் மாதம் நாங்கள் பேச போகிறோம். மாதம் மாதம் ராசி பலன் சொல்லிட்டு இருக்கேன். அதை தாண்டி நீங்கள் உங்களுடைய பர்சனலாக ஹாரோஸ்கோப் என்கிட்ட காட்டினீங்கன்னா உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்காது, இது இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்க போகிறீங்க, இது வீடு வாங்க போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, கல்யாணம் பண்ண போகிறீங்க, குழந்தை பிறக்க போகிறதுங்கிற உத்தரவாதமான தேதி வேறைய பலனை உங்களுக்கு எழுதி கையில் கொடுக்க போகிறேன், தேவைப்பட்டு என்கிட்ட வர்றவங்களுக்கு. சரி, இதுதானே உண்மை. ஏன் நம்ம தேவையில்லாமல் வருஷ பிறப்பா இந்த வருஷம் எப்படிப்பா தமிழ் புத்தாண்டு ஓஹோன்னு கொண்டாடணும், தமிழ் புத்தாண்டை நல்ல இனிமையாக நம்ம ரசிக்கணுங்கிற ஒரு மனோபாவத்துக்கு வந்துருங்க. அந்த மனோபாவத்துக்கு வரும்போது இது சுவையாக இருக்கும். வேற நமக்கு என்ன வேணும்? வருஷ பிறப்பு அன்னைக்கு நல்ல செய்தி கேட்கணும், நல்ல மனுஷால சந்திக்கணும், நல்ல மகானை சந்தி ஆசீர்வாதம் வாங்கணும். இதுதானே இப்போ நம்ம சொல்கிறோம். வருஷ பிறப்பு நல்ல வருஷம் சார். தமிழ் ஆங்கில புத்தாண்டை விட, ஆங்கில புத்தாண்டு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட தமிழ் புத்தாண்டு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அதிகமாக வேணும். நீங்கள் புது ட்ரெஸ் போடுறீங்களோ, ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறீங்களோ, கேட்க அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். யாருக்கு வேணும்? அது மனசை பொறுத்து. எனக்கு அதெல்லாம் வேண்டாம். அன்றாடம் நம்மளுடைய தூய்மையப்படுத்தி நம்ம தினமும் ஸ்நானபானங்களை பண்ணி அதற்கடுத்தபடியே நம்ம நல்ல புத்தாடைகளை உடுத்தி, தூய்மையான ஆடைகளை உடுத்தி, புத்தாடை இல்லையா தூய்மையான ஆடைகளை உடுத்தி மனமகிழ்ச்சியோட கோயிலுக்கு போய் அவங்க அவங்களுக்கு பிடித்த தெய்வத்திட்ட போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த வருஷம் நல்லா இருக்கணும்ப்பான்னு வந்துட்டு உங்களோட பெரியவர்கள் யார் இருந்தாலும் தாய் தந்தையர்கள், அதுக்கடுத்து மகான்கள், குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இவ்வளவுதான் சார் வருஷ பிறப்பு. அன்னைக்கு யார்கிட்டையும் வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் அழகாக நீட்டாக சாப்பிட்டு சந்தோஷமாக அன்றைக்கி ஒரு நாள் எடுத்துகிட்டு போகணும். அறுசுவை உணவு உண்டு, எல்லா விதமான சுவை உண்டு. கசப்பிலிருந்து இனிப்பிலேருந்து துவர்ப்புலேருந்து உவர்ப்புலேருந்து அனைத்து விதமான சுகத்தையும் நீங்கள் எல்லா விதமான சுவையும் நீங்கள் அனுபவிக்கணும்.
போதுமே. ஒரு நாள் கூட நம்ம சந்தோஷமா அந்த நாளை கழிக்கலைன்னா எதுக்கு நம்ம வாழணும்? எதுக்கு? அன்னைக்கு ஒரு நாள் எந்த விதமான பிரச்சனையும் உருவாக்குறதில்ல, எந்த விதமான சச்சரவும் நம்ம உருவாக்குறதில்ல, எந்த விதமான மனவேதங்களுக்கு ஆளாகிறதில்ல, எந்த விதமான துன்புறுத்தலுக்கு ஆளாகிறதில்ல, எந்த விதமான யதார்த்தத்தை உண்மையை மீறி பேசுறதில்ல, நம்ம அடுத்தவளை துண்மை, இந்த மாதிரி ஒரு கொள்கையை எடுத்துங்க. ஏன்னா வருஷ பிறப்பு அப்படிதான் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா நீங்கள் லைஃப் நல்லா இருக்கும்ல. இதை சொல்கிறது தான் வருஷ பிறப்பு. இது இன்னைக்கு சொல்லலை, காலங்காலமாக. அந்த காலத்தில் ஒரு பெரிய கோயிலில் உட்காந்து பஞ்சாங்கம் படிக்கிறது வழக்கம். அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே உட்காருவாங்க, நூற்றுக்கணக்கான மக்கள் உட்காருவாங்க. அவங்க ஆலயத்துடைய அமைப்புக்கு ஊருக்கு தகுந்த மாதிரி இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்கு சாமி சொல்லுங்கன்னு கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கும், உனக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்தோம் சொல்கிறது அந்த பஞ்சாங்கம் படிக்கும்போதே சொல்லுவாங்க. அன்னையோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவன் கவலையே பட மாட்டான், ஜோசியத்தை பற்றி எடுத்துக்கவே மாட்டான். திரும்ப அடுத்த வருஷத்துல வந்து கேட்பா, அப்படி ஏன் சாமி என் ரமிக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருந்தாங்க, நல்ல இதே டயாமீட்டரில் 40 கோடி மக்கள் ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக இருந்தான். இன்றைக்கி 140 கோடி மக்கள் இருக்கோம். எல்லாரும் அலையிறோம், இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, எல்லா விதமான சுகமும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இறைவன் காத்திருக்கிறார். ஆனால் உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் அவர் மேலே வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த மாதிரி இந்த அறகுறையாக இருக்கிறவங்க சொல்கிறக்கூடிய நெகட்டிவாக விடுறவங்களாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. அவங்களாம் எதுக்குமே லாய்க்கில்லாதவங்க, அவங்களாம் வேண்டாம். பாசிட்டிவாக தான் சார் விஷயமே இருக்கணும். லைஃபே பாசிட்டிவ் தான், நெகட்டிவே கிடையாது. பிறப்பு எப்படி பாசிட்டிவோ அது இறப்புங்கிறதும் பாசிட்டிவ் தான். இருந்தாலும் அதானே உண்மை சார். இனிப்பை சாப்பிட்ற நீங்கள் கசப்பை சாப்பிடணும்னு சொல்லணும். கசப்பு எதுக்குன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? கசப்பு வேணும் வாழ்க்கையில், ரெண்டு வேணும். இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னா இன்னைக்கு சந்தோஷமா 24 மணி நேரம் ஹாப்பியாக தான் இருக்கணும். அப்படி இருங்கன்னு சொல்கிறேன். ஏன் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கிறீங்க? தேவையில்லை. கஷ்டமும் நஷ்டமும் கலந்தது தான் வாழ்க்கை. அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. அது உங்களுடைய பிறவி, நீங்கள் எடுத்து வந்த பிறவியின் குணம். ஆக இதெல்லாம் இன்னைக்கு பேசவே கூடாது. மூளையில் கட்டிக்கிறீங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறது ஏழரை சனி சார், அது சார், இது சொல்கிறது யாராவது சொல்கிறத என் காதில் விழுறதுனால இந்த பதிவை இந்த இடத்துல நான் சுட்டி காட்டுறேன். அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. இன்னைக்கு வருஷப்பிறப்பு, தமிழ் புத்தாண்டு, பிரமாதமான காலம். இந்த வருடத்தின் பேர் என்ன? விசுவாவசு வருடம். இந்த வருஷத்துக்கு என்னென்ன பலன்? கந்தாய பலன். கந்தாய பலன் எப்படி இருக்கும்? கந்தாய பலன் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். எப்படி இருக்கும்? ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் நியாயமாக முதல் 4 மாதம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நல்லா இருக்கும். உத்திரட்டாதி நோ லாஸ் நோ கெயின். ஆக இந்த மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நோ லாஸ் நோ கெயின் முதலே சொல்லிட்டேன். நல்லா இருக்குல்ல? அப்போ ஏன் கவலைப்படுறீங்க? சரி, இதெல்லாம் உண்மையா சார்? எதுதான் உண்மை? அப்படி பேசலாம். வாக்கு யார்கிட்ட வருது, அவருக்கு என்ன வாக்கு பலத்தை இறைவன் கொடுத்துருக்குறாங்க வச்சுதான் உண்மையா பொய்யாங்கிறது தீர்மானிக்க முடியும். நீங்கள் உண்மையா பொய்ன்னு தீர்மானிக்கவே முடியாது. ஏன்னா இறைவன் எங்க இடத்துல இருக்கு, உண்மையில இருக்காரு, தீமையில இருக்காரு. உண்மையா பொய்யான்னா பொய்யிலையும் இறைவன் இருக்கணும். ஏன்னா பொய் இருந்தால் தான் உண்மைக்கு மரியாதை, உண்மை இருந்தால் தான் பொய்க்கு மரியாதை.
ஸோ பாசிட்டிவ் இருக்கணும், நெகட்டிவ் இருக்கணும், ப்ளஸ் இருக்கணும், மைனஸ் இருக்கணும், பாஸ் இருக்கணும், நியூட்ரல் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஸோ வாழ்க்கையில் இன்றைய காலகட்டம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைச்சிங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், மீன ராசிக்காரர்களுக்கு குரு அதிபதி சௌக்கியமாக இருக்கிறார். சூரிய பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரு. எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்கும். நாம் என்னென்ன இந்த மாதம் இந்த வருஷத்தில் பண்ணணும் அப்படின்னா பல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. நல்ல காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட பல காரியங்கள் உங்களுக்கு தடை நீங்கி அந்த காரியங்கள் வெற்றி அடையும். பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய மனமகிழ்ச்சி தரக்கூடிய உறவுகள் உங்களுக்கு மேம்படும். நல்ல கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும். கிடைக்கிற இடத்துல ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் தடையை மீறி அதை நீங்கள் வந்து அதை அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்காது. சின்ன சின்ன உபாதைகள் இருக்கத்தான் செய்யும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆரோக்கியங்கிறது நீண்ட ஒரு அசௌரியத்தை கொடுக்கறது தான் ஆரோக்கியத்தை பற்றி பேசினா. அந்த மாதிரி கண்ணம் இல்லை. கணவன் மனைவிங்கிறது யதார்த்தமான ஒற்றுமைகளை மேலோங்கி நிற்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பெரிய மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியங்கள், அவங்கள்ட்டேருந்து இருக்க பேர் புகழ் அந்தஸ்துகள் நம்ம சந்திக்கலாம். நமக்கு அதுக்கான பெனிஃபிட் இருக்கும். பெரியவங்கள்ட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்குறதே இப்போ இல்லை. நிறைய பேருக்கு பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே. பெற்றோர்களுக்கு நம்ம பாத பூஜை பண்ணுறதே கிடையாது. ஏன் மீனராசி சொல்ல? மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு. குரு பகவான்ங்கிறது, குருங்கிற வார்த்தை யாருக்கு வந்து? மாதா பிதா குரு தெய்வம். ஆக இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்த்து இது மாதிரினா ஒவ்வொரு நாளும் வச்சு நமக்கு நல்ல சிறப்பு வரும். யார் பெரியவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை வருஷ பிறப்பு அன்னைக்கு நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். அந்த வைராக்கியத்தை எடுத்துக்கணும், அந்த உறுதிமொழி எடுத்துக்கணும். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். நன்மையும் தீமையும் கலந்தது தான் நம்மளுடைய பொருளாதாரத்தில் நம்ம இருக்கக்கூடிய முன்னேற்றங்களில். ஒரு நாளைக்கு வந்து வரவுகள் அதிகமாக இருக்கும், ஒரு நாளைக்கு குறைவாக இருக்கும், ஒரு நாளைக்கு வந்து உடல் அசௌரியம் இருக்கும், ஒரு நாளைக்கு சௌரியம் இருக்குங்கிறத நம்ம எப்போ ஏற்றுக்கிறோமோ அப்போ நமக்கு எந்த விதமான ஜோதிட சம்பந்தமான அசௌகரியங்கள் வராது. இது நம்ம அவங்க மிகைப்படுத்தி அவங்க சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது என்ன ஆகிடுன்னா நம்மள்ட்ட அந்த உற்சாக குறைபாடுகள் ஏற்படும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிற. வருஷ பிறப்பு அன்னைக்கு என்ன வேணும்? நமக்கு ரொம்ப ஆரோக்கியமான மனோபாவம் உள்ள ஒரு ஜோதிடரோ அல்லது ஒரு பெரிய மகான்களோ சந்திக்கணும். நீ நல்லா இருப்ப அப்படிங்கிற ஆசீர்வாதம் சொல்லணும். சௌக்கியமாக இருப்ப அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதம் சொல்லணும். இப்படி உள்ள மனோநிலையிலே நீ குறைஞ்சிருச்சு. ஏன்னா பெரியவங்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது குறைஞ்சிருச்சு. அவங்க ஆசீர்வாதம் நமக்கு 1000 பலம். ஆமாம், ஒரே சாதாரணமாக ஒன்று சொல்கிறேங்க இல்லைங்களா, இன்றைக்கி வந்து பெரியவங்களை சந்திக்கிறது, அவங்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறங்கிற மனோநிலையில் குறைஞ்சிட்டோம். அது தப்பு. அதுமாதிரி வருஷ பிறப்பு அன்னைக்கெல்லாம் போனால் பெரியவங்களை சந்திக்கணும். ஆரோக்கியங்களுக்கு நமக்கு வந்து எப்படி வரணுங்கிறத அவங்க சொல்ல நல்லா இருப்பா, தீர்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் அந்த ஒரு பலம் இருக்கே, அது காசு கொடுத்தாலும் கிடைக்காது, அதுக்கு மதிப்பே கிடையாது. இதெல்லாம் நம்ம செய்யணும். கடவுள்கிட்ட போகிறோம், கோயிலில் எங்கேயுமே போய் நம்ம என்ன சொல்கிறோம், கோயிலில் எனக்கு அது வேணும், நல்ல ஆரோக்கியம் கொடுப்பா, நீ என்ன பார்த்துக்கோ. கடவுளுக்கு தெரியாத உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு கண்டிப்பாக தெரியும் சார். அதுக்கு தெரியும் உங்களுக்கு எதை கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணுங்கிற எல்லா விதமான கோட்பாடுகளும் இறைவனுக்கு தெரியும். அதை நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் ராஜாவாயிடுறீங்க, நீங்கள் வந்து மகான் ஆயிடுறீங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும், இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். இதெல்லாம் வேண்டாம் சார். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஒரு நியாயமான ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கிறீங்க, வேறு ஏதாவது நன்மைக்காரங்க கல்யாணம் பண்ணணும்னு செய்கிறீங்க, குழந்தை, இதெல்லாம் தேவை. ஜோதிடம் கண்டிப்பாக தேவை. அதற்கு மெயின் நீங்கள் நீங்களாக இருந்து உங்களுடைய எண்ணோட்டங்களை நல்ல அஸ்ட்ராலஜரை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் அவர்படி நடந்தீங்கன்னா இறைவன் அவர் ரூபத்தில் வருவார். உங்களுக்கு அந்த அவர் ரூபத்தில் வந்து அவருக்கு அந்த மனசில் பட வச்சு உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை உங்களை அவருக்கு வந்து வழிகாட்டுதலை கூட்டு போவார். இதுதான் உண்மை. இறைவன் வேற எங்கும் இல்லை, எங்கும் நிறைந்து இருக்கிறார். உங்கள் மனசில் அகம் பிரம்மாசின்னு நமக்குள்ளே இருக்கிறார். நம்ம எண்ணோட்டங்கள் தான் இறைவன். நாம் எப்படிலாம் யோசிக்கிறோமோ அந்த அடிப்படையில் வரும். ஆக நல்ல வார்த்தைகள், நல்ல சிந்தனைகளை, கஷ்டம் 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 கஷ்டம், என்ன கஷ்டம்? ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஏன்னா ஒருத்தன் நான் நிறைய இந்த டாக் ஷோலாம் பார்க்குறேன், நல்லா சும்மா சொல்கிறாங்க சார் வாழ்க்கையில். அதெல்லாம் வந்து அவங்களே சித்தரிக்கிறாங்க. அப்படி சித்தரிக்கிறதுனால மக்கள் கஷ்டப்படுறாங்க. அதனால் நல்ல மக்கள்கள், தெளிவான சிந்தனை உள்ளவர்கள், நான் ஒவ்வொரு மக்களுக்கும் உத்தரவாதம், எல்லாத்துக்குமே உத்தரவாதம், எல்லாத்துக்குமே உத்தரவாதம், எதை கேட்டாலும் உத்தரவாதன்ற ரிட்டர்ன்ஸில் கொடுத்துருவேன், எழுதி கொடுத்துருவேன். என்னுடைய பவிச்சோரன் நல்லா இருப்பேன், ஏன்ப்பா நல்லா இருப்பேன், கவலைலாம் போப்பா, சூப்பராக இருப்பேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தை அவருக்கு கொடுக்கணும், மன வலிமையை கொடுக்கணும். அவர் ஜெயிச்சிருவாரு. இவ்வளோதான் சிம்பிள். இந்த மாதிரி கொடுத்துட்டா இந்த மாதிரி அரைகுறையாக இருக்க அறவேக்காட்டு ஜோசியர்களை சம்பாதிக்க முடியாதுல்ல. இதுதானே உண்மை. அதனால் ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சுவாமி எல்லா இடத்துலையுமே இருக்கார். எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுக்காக தான் இறைவன் இருக்கார். இறைவன் ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கிறார். அவருடைய மனோநிலைக்கு தகுந்த மாதிரி எந்த இறைவனை வேணாலும் வழிபடலாம். அந்த வழிபடக்கூடிய மனோபாவங்களில் தூய்மையான சிந்தனை இருக்கணும், அப்பழுக்கற்ற எண்ணம் இருக்கணும், தெளிவான சிந்தனை இருக்கணும், நல்ல மனோபாவம் இருக்கணும். வெற்றி உங்களுக்கே சிறப்பான ஒரு பலனை தரும். அதனால் வருஷப்பிறப்பு அன்னைக்கு எல்லா விதமான நன்மையான நல்ல விஷயங்களை காதில் வாங்குங்க, நல்ல விஷயங்களை கேளுங்க. எல்லா விதமான சுகங்களையும் விஸ்வாவசு வருடம் உங்களுக்கு அமோகமான பலனை ராஜா சூரியனால் தர முடியும். மந்திரியும் சூரியனே. அதனால் உங்கள் ராசிக்கு சிறப்பான ஒரு பலனை, நல்ல வாக்கு வன்மையை, திடகாத்திரமான ஆரோக்கியத்தை, ஆயுள் ஸ்தானத்தை, பொருளாதார மேம்பாடை தருவார். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த Aadhi Andham TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.